என் கட்சிக்காரர் கடலூர் மாவட்டத்தில் கொலை செய்யப்பட்டு இன்றோடு எட்டு நாட்கள் ஆகிறது. அந்த கொலை குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. அதை நான் முதலமைச்சர் அவையில் இருக்கின்ற போது நான் முதலமைச்சரிடம் இந்த கவனத்தை ஈர்ப்பதற்கு முயற்கிறேன் முயற்சிக்கிறேன். ஆனால் அதற்குள்ளாகவே எழுந்து எதிர்ப்பு தெரிவிப்பது, கூச்சலிடுவது, அதுபோன்று இன்றைக்கு அதிமுக பிரமுகர் ஒருவர் அண்ணா நகர் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்புலத்தில் இருக்கின்ற யார் என்பதை வெளிக்கொண்டு வேண்டும் என்று நான் பேசுகிறேன். பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்படு. அப்படி மறுக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி வரிசையிலே இருப்பவர்கள் எழுந்து பேசும்போதும் கூச்சலிடுவது, அவர்கள் கட்சியிலே உறுப்பினராகவே இன்றைக்கு சட்டமன்ற கணக்கு பிரகாரம் இருக்கிறேன், கூட்டணியில் இருக்கிறேன். நான் ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை எழுப்ப முற்படுகிறேன். அண்ணா நகர் சிறுமி பாலியல் கற்பழிப்பு பின்னால் இருக்கிற கூட்டம் யார் என்பதை கேள்வி எழுப்புகிறேன். ஆக என்ன கேட்கிறேன் என்பதை தெரியாமல் கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்களை நம்முடைய தமிழக அரசினுடைய அரசு கொறடா, அவை முன்னவர், பேரவைத் தலைவர் மட்டுப்படுத்த வேண்டும் என்று அங்க பேச அங்க இந்த கோரிக்கை பதிவு செய்யப்படல. அதனால பத்திரிகை ஊடகத்தின் வாயிலாக பேரவைத் தலைவருக்கும் தமிழக அரசின் கவனத்தையும் நான் கொண்டு செல்ல விரும்புகிறேன்.